அன்பு tamil நெஞ்சங்களுக்கு வணக்கம்.
ராமாயணா பட புகைப்படம் லீக். vijay பாடலுக்கு நடனமாடும் ajith. இணையத்தில் வைரலாகும் இளம் பெண். vijay ரசிகர்களை கொத்தாக தூக்கிய போலீஸ். தங்கலான் திரைப்படம் தனித்துவமிக்க படமாக இருக்கும். ipl வரலாற்றில் புதிய சாதனை. ராமாயணா படத்தின் புகைப்படம் லீக். பாலிவுட் இயக்குனர் நிதேஷ் திவாரி ராமாயணா திரைப்படத்தை மிக பிரம்மாண்டமான பொருட்செலவில் இயக்கி வருகிறார். இந்த படத்தில் சாய் பல்லவி சீதா வேடத்திலும் ranbir kapoor ராமன் வேடத்திலும் நடித்து வருவதாக தகவல் வெளியாகி உள்ளது. இந்த நிலையில் படப்பிடிப்பு தளத்தில் இருந்து சாய் பல்லவி மற்றும் ரன்பீர் கபூரின் புகைப்படங்கள் இணையத்தில் வெளியாகி படக்குழுவை அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. vijay பாடலுக்கு நடனமாடும் ajith. அனிருத் இசையில் beast படத்தில் இடம்பெற்றிருந்த arabi kuthu பாடல் மிகப்பெரிய வெற்றி பாடலாக அமைந்தது. யூடியூபிலும் அதிக பார்வையாளர்களை பெற்று பல சாதனைகளை படைத்தது. இந்த நிலையில் இந்த பாடலுக்கு AI தொழில்நுட்பம் மூலம் ajith நடனமாடுவது போன்ற வீடியோ சமூக வலைத்தளங்களில் வைரலாகி வருகிறது. vijay வேகத்துக்கு இணையாக AI தொழில்நுட்பத்துடன் ajithும் ஆடுகிறார். இந்த ajith vijay combo எப்படி இருக்கிறது? இணையத்தில் வைரலாகும் இளம் பெண். தென்னிந்திய திரையுலகின் முன்னணி நடிகையாக வலம் வந்த நடிகை nayanthara ஜவான் படத்திற்கு பிறகு பேன் இந்தியா நடிகையாக கலக்கி வருகிறார். பல படங்களை கைவசம் வைத்திருக்கும் அவர் நிறுவனம் ஒன்றை தொடங்கி தொழிலதிபராகவும் மாறியுள்ளார். இந்த நிலையில் nayanthara போலவே ஒப்பனை செய்த இளம் பெண் ஒருவர் இன்ஸ்டாகிராமில் கவனம் ஈர்த்துள்ளார். இவரது வீடியோ இணையத்தில் தற்போது வைரலாகி வருகிறது. vijay ரசிகர்களை கொத்தாக தூக்கிய போலீஸ். கில்லி திரைப்படம் உலகம் முழுவதும் ரீ ரிலீஸ் ஆகி வசூல் வேட்டை நடத்தி வருகிறது. பிரான்ஸ், மலேசியா, இலங்கை உள்ளிட்ட நாடுகளிலும் இந்த படத்திற்கு நல்ல வரவேற்பு கிடைத்துள்ளது. இந்த நிலையில் பிரான்சில் திரையிடப்பட்ட இந்த படத்தை ரசிகர்கள் ஆட்டம் பாட்டத்துடன் கொண்டாடி வருகின்றனர். திரையரங்கில் இந்த கொண்டாட்டம் எல்லை மீறியதன் காரணமாக சிலரை போலீசார் குண்டுக்கட்டாக தூக்கிச் சென்ற வீடியோ இணையத்தில் வைரலாகி வருகிறது.
தங்கலான் திரைப்படம் தனித்துவமிக்க திரைப்படமாக இருக்கும். ப. ரஞ்சித் இயக்கத்தில் விக்ரம் நடித்துள்ள தங்கலான் திரைப்படத்தின் பின்னணி இசைக்கோர்ப்பு பணிகள் நடைபெற்று வருவதாக இசையமைப்பாளர் GV Prakash புதிய அப்டேட் கொடுத்துள்ளார். இது குறித்து அவர் தனது எக்ஸ் தள பக்கத்தில், தங்கலான் திரைப்படம் தனித்துவமிக்க மிகவும் ஸ்பெஷலான படமாக இருக்கும். புதிய பாணியில் குரல் பதிவு செய்துள்ளோம். விரைவில் படத்தை திரையில் வெளியிட உற்சாகத்துடன் காத்திருக்கிறோம் என பதிவிட்டுள்ளார். ipl வரலாற்றில் புதிய சாதனை. ipl வரலாற்றில் அதிக ரன்களை சேஸ் செய்த அணி என்ற புதிய சாதனையை punjab அணி படைத்துள்ளது. நேற்று முன்தினம் கொல்கத்தா அணி நிர்ணயித்த 262 ரன்கள் இலக்கை 18.3 ஓவர்களிலேயே எட்டிய punjab அணி 8 விக்கெட் வித்தியாசத்தில் அபார வெற்றி பெற்றதன் மூலம் இந்த சாதனையை படைத்துள்ளது. இதற்கு முன்பு 2020இல் ராஜஸ்தான் அணி punjab அணிக்கு எதிராக 224 ரன்களை சேஸ் செய்து வெற்றி பெற்றது குறிப்பிடத்தக்கது.